ராதே கிருஷ்ணா, ஜெயஹிந்த். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். உலகிற்கு என் பாரதமே அஸ்திவாரம், உலகிற்கு என் பாரதமே தாய், உலகிற்கு என் பாரதமே ஆதாரம், உலகிற்கு என் பாரதமே குரு, உலகிற்கு என் பாரதமே ஒளி விளக்கு, உலகிற்கு என் பாரதமே அழகு, உலகிற்கு என் பாரதமே வழிகாட்டி, உலகிற்கு என் பாரதமே பூஜை அறை, உலகிற்கு என் பாரதமே கோயில், உலகிற்கு என் பாரதமே தெய்வம், உலகிற்கு என் பாரதமே பல்கலைக்கழகம், உலகிற்கு என் பாரதமே பலம், உலகிற்கு என் பாரதமே திலகம், உலகிற்கு என் பாரதமே ரக்ஷகன், உலகிற்கு என் பாரதமே ஜீவாதாரம், உலகிற்கு என் பாரதமே தோழன், உலகிற்கு என் பாரதமே குருகுலம், உலகிற்கு என் பாரதமே சமாதானம், உலகிற்கு என் பாரதமே சூரியன், உலகிற்கு என் பாரதமே பிராணன், உலகிற்கு என் பாரதமே தொட்டில், உலகிற்கு என் பாரதமே தாலாட்டு, உலகிற்கு என் பாரதமே விடியல், உலகிற்கு என் பாரதமே ஆறுதல், உலகிற்கு என் பாரதமே தூதுவன், உலகிற்கு என் பாரதமே ஆதிமூலம், உலகிற்கு என் பாரதமே அன்பு, உலகிற்கு என் பாரதமே தர்மம், உலகிற்கு என் பாரதமே சுமை தாங்கி, உலகிற்கு என் பாரதமே ஜீவ ஊற்று, உலகிற்கு என் பாரதமே வீடு, உலகிற்கு என் பாரதமே ஆனந்தம். என் பாரதத்தை சொல்ல எந்த மொழியிலும் என் பாரதத்திற்கு சமமான வார்த்தைகளே இல்லை. இது பகவானின் அவதார தேசம், இது ரிஷிகளின் தவத்தின் தேசம், இது சித்தர்களின் விளையாட்டு தேசம், இது பக்தர்களின் பக்தி தேசம், இது உத்தமர்களின் தியாக தேசம், இது பதிவிரதைகளின் தர்ம தேசம், இது தர்மவான்களின் வீர தேசம், இது ஞானிகளின் தியான தேசம், இது பாகவதர்களின் அனுபவ தேசம், இது வேத மந்திரங்களின் சப்த தேசம், இது யோகிகளின் யோக தேசம், இது விரக்தர்களின் மௌன தேசம், இது குருமார்களின் உபதேச தேசம், இது சிஷ்யர்களின் ஆன்மீக தேசம், இது கோயில்களின் தேசம், இது புண்ணிய நதிகளின் சங்கம தேசம், இது மொழிகளின் தெய்வீக தேசம், இது சத்சங்க தேசம், இது குறைவில்லாத தேசம், இது ஆனந்த தேசம், இது ஹிந்து தேசம். என் பாரதத்தாய் இல்லை என்றால் உலகம் என்னவாகும்?
உலகம் இல்லாமல் போகும். என் பாரதம் என்றும் பகவானின் அந்தப்புறம். என் பாரத தாயே, உன்னிடம் இந்த குழந்தையின் மழலை பிரார்த்தனை. பாரத மாதா, தெரிந்தோ தெரியாமலோ நான் உன்னை அவமதித்திருந்தாலோ, உனக்கு கஷ்டம் தந்திருந்தாலோ, உன்னிடத்தில் அபசாரம் செய்திருந்தாலோ மன்னித்து விடு, மன்னித்து விடு, மன்னித்து விடு. உன் திருவடியை விட்டால் எனக்கு வேறு கதி கிடையாது. நீதான் ராமனை தந்தாய், நீதான் ஆஞ்சநேயனை தந்தாய், நீதான் கிருஷ்ணனை தந்தாய், நீதான் ராதிகாவை தந்தாய், நீதான் பிரம்மனை தந்தாய், நீதான் சிவனை தந்தாய், நீதான் தேவியை தந்தாய், நீதான் கணபதியை தந்தாய், நீதான் முருகனை தந்தாய், நீதான் ஐயப்பனை தந்தாய், நீதான் துருவனை தந்தாய், நீதான் பிரஹ்லாதனை தந்தாய், நீதான் ஜனகரை தந்தாய், நீதான் கோபிகைகளை தந்தாய், நீதான் யசோதையை தந்தாய், நீதான் நம்மாழ்வாரை தந்தாய், நீதான் கண்ணப்ப நாயனாரை தந்தாய், நீதான் ஆண்டாளை தந்தாய், நீதான் சுவாமி ராமானுஜரை தந்தாய், நீதான் சங்கரரை தந்தாய், நீதான் மத்வரை தந்தாய், நீதான் மீராவை தந்தாய், நீதான் துகாராமை தந்தாய், நீதான் கிருஷ்ண சைதன்யரை தந்தாய், நீதான் ராகவேந்திரரை தந்தாய், நீதான் அன்னமாச்சாரியாரை தந்தாய், நீதான் ஜெயதேவரை தந்தாய், நீதான் பூந்தானத்தை தந்தாய், நீதான் விவேகானந்தரை தந்தாய், நீதான் வேதத்தை தந்தாய், நீதான் சாஸ்திரங்களை தந்தாய், நீதான் இராமாயணம் தந்தாய், நீதான் மகாபாரதம் தந்தாய், நீதான் பாகவதம் தந்தாய், நீதான் பகவத்கீதையை தந்தாய், நீதான் திவ்ய பிரபந்தம் தந்தாய், நீதான் ஸ்லோகங்களை தந்தாய், நீதான் கீர்த்தனைகளை தந்தாய், நீதான் பதிகங்களை தந்தாய், நீதான் அபங்கங்களை தந்தாய், நீதான் நாராயணீயம் தந்தாய், நீதான் ராமச்சரித மானசம் தந்தாய், நீதான் அஷ்டபதியை தந்தாய், நீதான் பஜகோவிந்தம் தந்தாய். நீ தந்ததை யாரால் கணக்கு வைத்துக் கொள்ள முடியும்? உனக்குள் தானே பிருந்தாவனம், உனக்குள் தானே பர்சானா, உனக்குள் தானே அயோத்தியா, உனக்குள் தானே குருவாயூர், உனக்குள் தானே திருவனந்தபுரம், உனக்குள் தானே திருமலை, உனக்குள் தானே ஸ்ரீரங்கம், உனக்குள் தானே உடுப்பி, உனக்குள் தானே பண்டரீபுரம், உனக்குள் தானே ஜோதிர்லிங்கங்கள், உனக்குள் தானே அறுபடை வீடு, உனக்குள் தானே சபரிமலை, உனக்குள் தானே கொல்லூர், உனக்குள் தானே சோட்டானிக்கரை, உனக்குள் தானே அஷ்டவிநாயக், உனக்குள் இன்னும் எத்தனையோ அதிசயங்கள். உன்னை தவிர யார் உள்ளபடி அறிவார்? உன் மீதுதானே கங்கை விளையாடுகிறாள், உன் மீதுதானே காவிரியும் ஆடுகிறாள், உன் மீதுதானே யமுனையும் துள்ளுகின்றாள், உன் மீதுதானே தாமிரபரணியும் தவமிருக்கிறாள். உன் மீது தவழ யாருக்குத்தான் இனிக்காது? நீதான் என் குருஜி அம்மாவை தந்தாய், நீதான் என் குருஜி அம்மாவை வளர்த்தாய், நீதானே என் குருஜி அம்மாவை சுமந்தாய், சுமக்கிறாய். நீ தந்ததற்கு உலகமே கடன்பட்டிருக்கிறது. யாராலும் இந்த கடனை அடைக்கவே முடியாது. உன் மடியில் எனக்கும் ஒரு இடம் கொடுத்தாயே, என்னால் ஒன்றும் உனக்கு தர முடியாது. உன்னிடம் யாசிக்கிறேன், மீண்டும் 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 உன்மடியில் நான் பிறக்க, நான் விளையாட, நான் வளர, நான் வாழ, நான் மடிய ஒரு வரம் தா. வந்தே மாதரம். பாரத மாதாவின் பொற்கமல பாதங்களில் கோடானு கோடி வந்தனங்கள். ஓம் நமோ பாரத. ஜெயஹிந்த். பாரத் மாதா கி ஜெய். ராதே கிருஷ்ணா.